பிரியமானவர்களே, நம்முடைய பரிசுத்த வேதத்திலே ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன் என்று நம்முடைய தேவனை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில சில வேளையில இந்த காரியம் எப்படி நடக்கும், இந்த அற்புதம் எப்படி நடக்கும், இந்த சுகம் நம்மளுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லையே, இந்த வேலை கிடைப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்பே இல்லை என்று இப்படியாக அநேக நேரத்தில் நாம் நினைச்சு பெருமூச்சு விட்டுருக்கலாம். ஆனால் நாம் மறந்து போய்விடக்கூடாது. நம்மை உண்டாக்கின தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன். இதற்கு உதாரணமாக பீகார்ல ஜெம்ஸ் என்ற ஊழியத்தை வைத்து நடத்தக்கூடிய அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார், மிஷினரி ஊழியம் வச்சு நடத்துறாங்களே, எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவருடைய வாழ்க்கையில தன்னுடைய ஆரம்ப ஊழிய நாட்களில் நடந்த ஒரு சாட்சியை ஒரு மெசேஜில் அவர் சொல்வதை நான் கேட்டிருக்கேன். அந்த சாட்சியை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பல வருடங்களுக்கு முன்பாக அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் பீகாரில் ஒரு கிராமத்தில் ஊழியம் செய்து கொண்டிருந்த வேளையில அவரும் அவரோடு கூட அவரோடு இருந்த சக ஊழியர் முரளி என்னும் பேர் கொண்ட அந்த சக ஊழியரும் ஒரு கிராமத்தில் பீகாரில் ஊழியத்தை செஞ்சுவிட்டு சாயங்கால நேரத்தில் வீடு திரும்புவதற்காக தங்களுடைய இருசக்கர மோட்டார் வாகனத்தில் கிளம்புனாங்களாம். அப்படி அவர்கள் அந்த கிராமத்திலிருந்து தங்களுடைய ஸ்தலத்திற்கு, தங்களுடைய ஊருக்கு செல்வதற்கு ஏறக்குறைய 14 கிலோமீட்டர் தொலைவு இருந்ததாம். அப்படி அவங்க கிளம்பும்போது ஆல்ரெடி வண்டி ரிசர்வ்ல தான் இருந்துச்சாம். ஆனாலும் அந்த பெட்ரோலை, அந்த ரிசர்வ்ல இருந்த பெட்ரோலை வைத்து எப்படியாவது வீட்டுக்கு போயிடலாம் என்ற நம்பிக்கையோடு அவங்க ரெண்டு பேரும் அந்த டூ வீலரில் மோட்டார் சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புனாங்களாம். அப்படியாக 2 கிலோமீட்டர் அந்த வண்டி டூ வீலர் தாண்டின பின்னே சரியாக 2 கிலோமீட்டருக்கு அப்புறம் அந்த வண்டி ஆட்டோமேட்டிக்காக வண்டி நின்று போயிடுச்சாம். இப்போ உடனே அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனும் அந்த முரளி என்றும் அந்த சக ஊழியரும் உடனே அந்த வண்டியை பரிசோதித்து பார்த்தாங்களாம். அந்த வண்டியோட டேங்கை பார்த்த பொழுது பெட்ரோல் டேங்கில் கொஞ்சம் கூட பெட்ரோல் இல்லாததையும், அடுத்தது அந்த கார்பரேட்டரை அவங்க திறந்து பார்த்த பொழுது கார்பரேட்டரில் ஒரு துளி வாசம் கூட, பெட்ரோலுடைய வாசம் கூட இல்லாததை அறிந்து கொண்டார்களாம். அப்போ உடனே அந்த முரளி சகோதரன் அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனை பார்த்து, அண்ணே இப்போ ஆல்ரெடி இருட்டாயிடுச்சு, இப்போ நம்முடைய வீடு செல்வதற்கு இங்கேருந்து கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் போகணும், நம்மள்கிட்ட காசும் இல்லை, அதனால இங்கேயே வண்டியை பார்க் பண்ணிட்டு நான் வண்டியோட நான் உட்காந்து வண்டியை பார்த்துக்கிறேன், நீங்கள் 12 கிலோமீட்டர் நடந்து போய் வீட்டில் அண்ணிகிட்ட, அதாவது அகஸ்டின் ஜெபக்குமார் அவங்க மனைவிட்ட போயிட்டு நீங்கள் காசு வாங்கி பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தில் பெட்ரோலையும் வாங்கிட்டு நீங்கள் திரும்பி வாங்கினே அப்படின்னு அந்த முரளி என்ற ஊழியர் வந்து அண்ணனுக்கு அகஸ்டின் அண்ணன்ட்ட சொன்னாராம். அப்போது அகஸ்டின் அண்ணன் சொன்னாங்களாம், ஒரு நிமிஷம் யோசித்துட்டு, தம்பி முரளி, இன்றைக்கு காலையில் நான் வேதத்தை படிக்கும் பொழுது தேவன் எனக்கு ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை எனக்கு காண்பித்தார். அதை எனக்கு ரேமா வார்த்தையாக எனக்கு காண்பித்தார். அப்படியாக அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன் என்று எழுதியிருக்கிறதை நான் இன்றைக்கு காலையில தான் மறுபடி மறுபடியுமாக நான் அதை உணர்ந்து உணர்ந்து படித்தேன். ஆக நம்ம தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன் ஆனபடினால ஒன்று செய்யலாம். நம்ம இரண்டு பேரும் கைகளை கோர்த்து இந்த பெட்ரோல் டேங்க் மீது கையை வச்சு ஒருமிச்சு ஜெபிப்போம். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று அகஸ்டின் அண்ணன் இந்த முரளி என்ற சகோதரர் சொன்னாராம். உடனே அந்த முரளி சகோதரன் வந்து உடனே ஏதோ வாயை திறந்து சொல்ல பேச வந்த பொழுது அவர் எதிர்மறையா நெகட்டிவாக தான் பேச வந்திருக்கிறாரு. உடனே அகஸ்டின் அண்ணன் அதை புரிந்து கொண்டு உடனே அகஸ்டின் அண்ணன் அவருடைய கையை எடுத்து அந்த முரளி என்ற சகோதரனுடைய வாயிலே வைத்து, அப்பா நீ எதுவும் பேசிடாதப்பா, நெகட்டிவா எதுவும் பேசிடாத, நாம ஜஸ்ட் ஜெபத்தை செய்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஜெபம் செய்துட்டு பெட்ரோல் டேங்க்லாம் திறந்து பார்க்கக்கூடாது, ஜெபம் செய்வோம், தேவன் மேல் நம்பிக்கையோடு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியாக ரெண்டு பேரும் கைகளை கோர்த்து ஜெபம் செய்து, ஆண்டவரே நீர் இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைக்கிற தேவன் என்று நாங்கள் அறிவோம், இப்பொழுதும் எங்களுடைய இக்கட்டான இந்த சூழ்நிலையில ஒரு அற்புதத்தை நீங்க செய்யுங்கப்பா என்று சொல்லி ஒரு சிறிய ஜெபத்தை, பெரிய ஜெபம்லாம் கிடையாது, ஒரு சின்ன ஜெபத்தை இருவரும் செஞ்சுட்டு அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் அந்த வண்டியை, நான் அந்த வண்டியை ஓட்டுறேன்ப்பான்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணாங்களாம். உடனே வண்டி சரியாயிடுச்சான் பாருங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சான். என்ன ஒரு அற்புதம் பாருங்க. அந்த வீடு வரைக்கும் அந்த வண்டி சரியாக அந்த வண்டி கரெக்டாக போச்சான். அந்த டூ வீலரானது அந்த அவர்களுடைய ஸ்தலத்திற்கு அந்த வீடு வரைக்கும் நின்ற இடத்துல இருந்து போச்சான் பாருங்க. என்ன ஒரு அற்புதம் பாருங்க. பெட்ரோல் டேங்க்ல சுத்தமாக பெட்ரோல் இல்லை, இதற்கு மேல கார்பரேட்டர்ல பெட்ரோலோட வாசம் கூட இல்லை. ஆனால் நம்பிக்கையோடு அவருடைய ஆரம்ப நாட்களில் ஊழியத்தில் அவர் ஜெபித்த பொழுது இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவனே ஒரு அற்புதத்தை செய்யுங்க என்று சொல்லி ஜெபித்த பொழுது தேவன் விசுவாசத்தை அவருடைய பின்னாட்களிலே அவருடைய ஊழியத்திற்கு ஒரு பெரிய ஆதாரமாக ஒரு ஊன்றுகோலாக இருக்கும்படியாக, அவருக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும்படியாக ஒரு பெரிய அற்புதத்தை அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனுடைய வாழ்க்கையிலே நம்முடைய தேவன் செய்ததை நாம பார்க்கலாம் இல்லையா? சரியாக இதற்கு பின்னதாக சரியா 3 மாசம் கழிச்சு அகஸ்டின் அண்ணன் தமிழகத்துல சென்னை பட்டணத்துல ஒரு நாள் ஒரு இரவு ஜெப கூடுகைக்கு வந்து செய்தியை பகிர்ந்து கொண்டு அந்த கூட்டத்துல அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் இந்த சாட்சியை பகிர்ந்து கொண்டாங்களாம். எந்த சாட்சினா, இந்த பீகார் என்ற இந்த பீகார்ல இருக்க அந்த கிராமத்துல அவங்க போனதும், அங்க அந்த வண்டி ஒரு டூ வீலர் நின்னதும், அது இல்லாதவே இருக்கிறவைகளா அழைக்கிற தேவனே என்று ஜெபித்த பொழுது அற்புத விதமாக அந்த வண்டி ஸ்டார்ட் ஆனதும் என்ற அந்த சாட்சியை அந்த அகஸ்டின் அண்ணன் வந்து அந்த சென்னை பட்டணத்தில் அவருடைய அந்த மீட்டிங்ல பகிர்ந்து கொண்டாராம். அன்று அந்த இரவு மீட்டிங் முடிஞ்சோடனே அண்ணன் வந்து அன்றைக்கு இரவே சென்னையிலிருந்து கிளம்பி திருநெல்வேலியில பாளையம் கோட்டைக்கு காலையில 10 மணிக்கு ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படியாக போக வேண்டியிருந்ததாம். அதாவது சென்னையிலிருந்து பாளையம் கோட்டை கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர் இல்லையா? அப்படியாக அண்ணன் வந்து அந்த 4 சக்கர வாகனத்தில் அவங்க வச்சிருந்த மாருதி ஜிப்சி என்ற அந்த ஜீப் மாடல் வண்டியில அவங்க கடந்து செல்ல வேண்டியிருந்தது. அப்போ அந்த வண்டியை ஓட்டுவதற்காக செல்வன் என்ற தேவனை விசுவாசிக்காத ஒரு டிரைவர் வந்து அந்த வண்டியோட டிரைவராக இருந்தாராம். அந்த டிரைவர் வந்து சென்னையில இருந்த அந்த மீட்டிங், சென்னையில இருந்த ஜெப கூடுகை முடிந்தவுடன் சென்னையிலிருந்து பாளையங்கோட்டைக்கு அழைத்து செல்ல அந்த மாருதி ஜிப்சி வண்டியில அந்த செல்வன் என்ற அந்த தேவனை விசுவாசிக்காத தேவனை அறியாத அந்த டிரைவர் தான் கூட்டி செல்வதற்காக நியமிக்கப்பட்டிருந்தாரு. அப்படியாக அவர்கள் கிளம்பிட்டாங்க இரவு. ஏன்னா அவங்க காலையில 10 மணிக்கு செய்தி கொடுக்கணும். அப்படியாக அந்த வண்டியானது சென்னையிலேருந்து கடந்து திருச்சி வழியாக மதுரைக்கு செல்லும் பொழுது அந்த மதுரைக்கு செல்லும் முன்பதாக மேலூர் என்ற இடத்தை ஆல்மோஸ்ட் கடந்து கொண்டிருக்கிறப்ப அதிகாலை 3 மணியில ஒரு சரியான காட்டு பகுதியில அந்த அவர்கள் சென்று கொண்டிருந்த மாருதி ஜீப்பானது நின்று போய்விட்டதாம். அப்பொழுது அந்த செல்வன் என்ற அந்த தேவனை ஏற்றுக்கொள்ளாத அந்த தேவனை அறியாத அந்த டிரைவர் அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன்ட்ட இப்படியா சொன்னாராம், அண்ணே, பீகார்ல நடந்த சாட்சிய நீங்க சென்னை கூடுகையில நேற்று இரவு சொல்வதை நான் கேட்டேன். இப்பொழுது அதே போன்ற ஒரு அற்புதத்தை நீங்க தமிழ்நாட்டிலையும் செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டுச்சு அண்ணே என்று சொல்லி, இப்பொழுது பாருங்க, வண்டியில பெட்ரோல் இல்லாம வண்டி நின்று போயிடுச்சு அண்ணே. பெட்ரோல் பேங்க் செல்வதற்கு இன்னும் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் இருக்கு. எப்படியும் இந்த வண்டி இப்ப இருக்கிற பெட்ரோல்ல போயிடும் அப்படின்னு தான் நான் ரொம்ப நினைச்சேன். ஆனா பாருங்க, வண்டி சுத்தமா பெட்ரோல் இல்லாம நின்று போயிடுச்சு அண்ணே. பீகார்ல 2 சக்கர வாகனத்தை பெட்ரோல் இல்லாம நீங்க ஓட்டின ஒரு சங்கதியை நீங்க வந்து மீட்டிங்ல சொன்னீங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டில் 4 சக்கர வாகனத்தை என்னால பெட்ரோல் இல்லாம ஓட்ட முடியாதண்ணேன்னு சொல்லி அந்த மாருதி ஜிப்சியோட வண்டி சாவிய அந்த செல்வன் என்ற டிரைவர் அண்ணனோட கையில கொடுத்துட்டு நீங்க தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலை 3 மணிக்கு அந்த நடு காட்டுல அண்ணன் கையில சாவியை கொடுத்துட்டாராம். அப்பொழுது அகஸ்டின் அண்ணன் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில என்ன இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையா இருக்கிறதே என்று தேவனை நோக்கி பார்த்து ஒரு ஜெபம் செய்தாராம். ஆண்டவரே, தேவனை அறியாத ஏற்றுக்கொள்ளாத மக்கள் முன்பு நான் வெட்கப்பட்டு போய்விடக்கூடாது ஐயா, உம்முடைய நாமம் தூஷணப்பட்டு விடக்கூடாது ஆண்டவரே என்று சொல்லிட்டு ஒரு அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி என்ன, ஒரு சின்ன ஜெபத்தை செய்துவிட்டு, ஒரு பெரிய ஜெபம் கிடையாது, ஒரு சின்ன ஜெபத்தை செய்துவிட்டு அந்த டிரைவர்கிட்ட சொன்னாராம், தம்பி நீங்க வந்து பின்னாடி உட்காருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனே டிரைவர் சீட்ல உட்கார்ந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணாங்களாம். என்ன ஆச்சரியம் பாருங்க, அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகி அந்த வண்டி கிளம்ப ஆரம்பித்ததாம். கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் அவங்க சொன்னது போலயே அந்த பெட்ரோல் பங்க் இருக்கிற இடம் வரைக்கும் அந்த வண்டி சென்றதாம். அந்த பெட்ரோல் பங்க் இருக்கிற 100 அடிக்கு முன்பதாக சரியாக அந்த வண்டி நின்று விட்டதாம். அவர்கள் நின்ற இடத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பெட்ரோல் பங்க் இருப்பதை அண்ணன் அகஸ்டின் அண்ணனும் அந்த டிரைவரும் பார்த்தார்களாம். அப்பொழுது அகஸ்டின் அண்ணன் அந்த டிரைவரை பார்த்து சொன்னாங்களா, தம்பி இதோ பாருங்க, நடந்து செல்லுகின்ற தூரத்துல பெட்ரோல் பங்க் தெரியுது பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த டிரைவரிடம் சொன்னாராம். கிட்டத்தட்ட 100 அடி கூட இல்லை, அந்த இடத்துல 100 அடி கூட இல்லை, அவ்வளவு தூரத்துல தான் பெட்ரோல் பங்க், அந்த இடத்துல வண்டி நின்றுருக்கு. அப்பொழுது அந்த செல்வன் என்ற அந்த தேவனை விசுவாசிக்காத அந்த நபர் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தாரை தாரையாக அழுது கொண்டு, அண்ணே நீங்கள் பிரசங்கிக்கிற தேவன் உண்மையான தேவன், நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் அண்ணே, அவரால் அற்புதத்தை செய்ய முடியும் என்று நான் அறிந்து கொண்டேன் அண்ணே என்று சொல்லி தேவனை தன்னுடைய வாயிலை அறிக்கையிட்டு அவர் அந்த தினத்திலே ஏற்றுக்கொண்டாராம். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கின்ற தேவன். நல்லா பாருங்க, இந்த சாட்சியை நம்ம தவறான கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது. தேவன் கேட்டதெல்லாம் எப்பொழுதும் தந்துடுவாரு. எப்படி வெண்டிங் மிஷின்ல போய் காசு போட்டுட்டு பெப்சி 7 அப் மிஷின்ல டப்பு டப்புன்னு நம்ம எடுக்கிற மாதிரி நம்ம கேட்கறதெல்லாம் உடனே கிடைச்சிரும் என்று ஒரு தேவனை குறித்து ஒரு தவறான எண்ணத்தை அல்லது தவறான புரிதலை இங்கே நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். ஏன்னா நம்முடைய தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாம் மறந்து போய்விட வேண்டாம். அவர் சகலத்தையும் செய்ய சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆனால் நாம் தேவனிடத்திலே மனப்பூர்வமாய் ஆழ் மனதிலிருந்து அவரை தேடும் பொழுது, அவரிடத்திலே ஒரு காரியத்தை நாம் கேட்கும் பொழுது, அந்த காரியம் அவருக்கு சித்தமாக இருந்தால் அந்த இடத்திலே அவருடைய தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்றால், நொறுக்கப்பட்டவருடைய இருதயத்தை பார்க்கின்ற தேவன், சூழ்நிலைகளை அறிந்த தேவன், ஒவ்வொரு மனிதருடைய நெருக்கங்களை, பாடுகளை, கஷ்டங்களை அறிந்த தேவன், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அற்புதங்களை செய்ய வல்லமையும் பரிசுத்தமும் உண்மையும் உள்ள ஒரே தேவன் நம்முடைய தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. தேவன் மகிமைப்பட்டும் இந்த சாட்சியின் மூலமாக. ஆமென்.
மேகம் போன்ற சாட்சிகளே, எம்மை முன் சென்ற சுத்தர்களே.